பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் யாருமே தப்பு பண்ணாத மாதிரியும் செந்திலும் மீனாவும் மட்டும்தான் தப்பு பண்ணவங்க மாதிரியும் என்னமோ குற்றவாளியை பார்க்குற மாதிரி எல்லாரும் மூஞ்சியை தூக்கிக்கிட்டு அப்படி இப்படி திரியிறாங்க. ஆனாலும் மீனா வழியக்க வழியக்க போய் பேசுகிறாங்க. மீனா மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு நல்ல மருமக மக மாதிரி இந்த வீட்டுக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் அதைத்தான் சொல்கிறாங்க, இப்படி என் மூஞ்சில முழிக்காதடி, என்னடி போடி வாடி அப்படின்ட்டு போயிருது இந்த கோமதி மாமியார். இங்கே சரவணன்ட்டையும் மாமா மாமான்னு பேசுகிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, தலையை தூக்காமலே அவர் அப்பா பேச்சை தட்டாதவராச்சே, ம் பரவாயில்லம்மா வேலை நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க கடைக்கு போனதை பற்றி. அதுக்கப்புறம் யாரும் பேசலை. கதிர் மட்டும் சமாதானப்படுத்துறாரு. ம் அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாத்துறாங்க. அப்படியே பார்க்குறாங்க மீனா, அப்படியே உன்னை எவ்வளவு நம்புனாங்க, இப்படி பண்ணிட்டியே அப்படி இப்படின்னு போக, நான் என்ன தப்பு பண்ணேங்கல. இங்கே மயில் பார்த்தீங்களா, ஆயிரம் இருந்தாலும் ராஜி ராஜி தாங்க. தங்கமயில் பார்க்கதான் என்ன சொல்கிறா, நீங்கள் என்னதான் இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேர்த்து மேலே விட உங்கள் மேலே தான் அத்தை நம்பிக்கை வச்சுருந்தாங்க, இப்படி நீங்கள் பொய் சொல்லிட்டீங்கல்ல, அதுதான் நீ ஏன் மீனா நீ அத்தைக்கிட்டையாவது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, எப்படியே இந்த உண்மையெல்லாம் சொல்ல முடியும், சொன்னாலும் தப்பு தான் சொல்லலைனாலும் தப்புன்னு தான் சொல்லுவாளுக. இப்போ சொல்லலாம், நீ அப்போவே சொல்லியிருக்கலாம்லண்டு, அப்போ சொன்னாலும் அடத்தேன் போகுது, அது ரெண்டும் சங்கு சக்கு சிங்கு சக்குன்னு. இப்போ என்னடானா நீ சொல்லியிருக்கலான்னு தங்கமயில் சொல்லுது. ஆனால் தங்கச்சியாக நினச்சிருக்கிற அந்த ராஜி தாங்க, என்ன மயிலக்கா நீங்களும் இப்படி பேசுறீங்க, அக்கா வேணும்னா மறைச்சாங்க, அவங்க பக்கத்து நியாயத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி நம்ம நெஞ்சிலலாம் ஒசந்து நிற்கிறான்னு தாங்க சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா அரசிக்கு போட்டு நகையை போட்டு அழகு பார்க்குது கிழவி. சந்தோஷம் தாங்கலைங்க. எல்லாருக்குமே இந்த மக வைத்த பிள்ளைய தான் பேரனுக்கு கட்டிக்கிறதுல அவ்வளோ ஒரு பூரிப்பு ஆனந்தம் தாங்க இருக்குது. உங்களுக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பழனி வராரு. வந்த கையோட மாமா நல்லா இருக்கீங்களான்னு பேச்சு கொடுக்குது. ஆனால் பேச மாட்டேங்கிறாரு. பேசுடா புள்ள பேசுகிறாள் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பேசுகிறாரு பழனி. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்க, ஆ நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்க்குறாங்களா, என்னடா என்ன வந்திருக்கிற அப்படிங்கிற எந்திரிச்சு போயிடுறாரு. பேச்சு கொடுக்கலங்க. இங்கே சக்தி வேல்ட்டையும் முத்து வேல்ட்டையும் இதுங்களும் பாட்டியும் அம்மாச்சி என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு போயிருதுங்க. என்ன என்ன மாதிரி ரகசியம் சொல்ல வந்திருப்பாங்களோ, குசு குசுன்னு பேசுகிறாங்க, நம்மளை கண்டோன்னே எந்திரிச்சு போயிடுறாங்க அப்படின்னு இங்கே முத்துவேல்கிட்ட சக்திவேல் சொல்ல, முத்துவேலுக்கு ஃபோன் அடிக்குது. என்னன்னே ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, பொண்ணு வீட்டில் தான்டா அடிக்கிறாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கறதுக்கு தான் அடிக்கிறாங்க, என்ன சொல்றதுன்னே தெரியல, நான் சொல்லிக்கிறேன் என்ன என் தம்பி பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அப்படின்ட்டு அங்கிட்டு போறாரா. அப்படியே குமார் முழிக்கிறாரு பேந்த பேந்த. இங்கே சக்திவேலு செம்ம காண்டாகிறாரு. போதுமாடா போச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போச்சு, கொட்டீஸ்வர பொண்ணு அழகு பொண்ணு நல்லா அனுபவிக்க வேண்டியது போச்சே, ஒன்றுமில்லாத அந்த பொட்டலம் அடிக்கிற வீட்டில இருந்து என்னன்னே தெரியலங்க. முத்துவேல் கூட இப்படி கேவலமாக பேசுனதுல சக்திவேல் மட்டும் இந்த மேடம் மளிகை கடைக்காரன், பொட்டணம் அடிக்கிறவன், ஒன்றும் இல்லாதவன், பிச்சைக்காரன், இப்படியே தாங்க சொல்கிறேன். இவன் ஒன்றுமே இல்லாமல் தான் குளிக்கல போகிறாங்கிறது தெரியல சக்திவேலுக்கு. இப்படி பண்ணிட்டியாடா உன் வாழ்க்கையை கெடுத்துட்டியான்னு குமாரை பிடிச்சி திட்ட, இவன் தான் புள்ளையார் சொல்லி போட்டு கொடுத்ததே. கரெக்டாக குமார் சொல்கிறான், அப்பா நீ தானப்பா என்னை இந்த மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ண சொன்ன சொன்னேன்டா, அதை அப்பா ஏதோ சொல்லிட்டேன், ஆனால் இவளை ஏமாத்திட்டு விட்டுருக்கணும்டா, நீ முறைப்படி கல்யாணம் பண்ணி கூட்டியாந்துட்டியே அப்படி இப்படின்னு குதிக்கிறாரு. நான் எங்கப்பா தாலி கட்டுனேன் அப்படின்னு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி குமார்னால உண்மையை சொல்லவும் முடியலை, நான் தாலி கட்டலைன்னு தாலி கட்டிட்டேன்னு சொல்லவும் முடியல, தவிக்கிறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாங்க, அப்பத்தா என்ன பண்ணுது, டே பாவண்டா புள்ள ரொம்பவே இதாக இருக்காடா, எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போயிட்டு வாடா. ஆ அதெல்லாம் கூட்டு போக முடியாது, டே நீ பாசமாக தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்த, ஆ ஆமாமா அப்படின்னு பார்த்து சமாளிக்கிறாங்க. கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வாடா அப்படிங்கிறாங்க. வேற வழியே இல்லை, சரி சரி வா அப்படின்னு கூப்பிட்றாங்களா. இங்கே அம்மாச்சி என்ன பண்ணுது, நகை நட்டெலாம் போட்டு பட்டு புடவைலாம் போட்டு நீ போயிட்டு வாமா அப்படிங்கிறாங்களா. இல்லை அம்மாச்சி நீ போமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க கூட்டிட்டு போறேன், என் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி ஏ வா வந்து உக்காரு அப்படின்னு சொல்லல. இங்கே கதிரு ராஜையும் கரெக்டாக பார்க்குறாங்க. என்ன இது இப்படி அதட்டிட்டு போகிறான், வண்டியில் ஏறி உட்காரையிலே இங்கே பாரு பொண்ணு, நான் வர வர்ற வழியில் எங்கேயாவது உன்னை தொலைச்சி தலை முழுகிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு நீ பாரு அது நடக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போறானா. கதிர் உடனே வேகமாக வண்டி எடுக்க, கதிர் எங்கே அப்படிங்கல. இல்லை ராஜி எனக்கு என்னமோ பயமா இருக்கு, இவன் எங்கேயாவது கொண்டு விட்டு வந்துட்டானா என் தங்கச்சிக்கு என்ன ஆகும் பாருங்கங்க, தங்கச்சி மேலே ஓடிப்போன தங்கச்சி இருந்தாலும் பாசத்தை பொழியிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க, பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாரா. கரெக்டாக எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகிறான். பார்த்தா கரெக்டாக மொட்டை வெயிலில் கொண்டு போய் நடு ரோட்டில் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு இறங்குடி அப்படின்னு சொல்ல இறங்குறாங்க. என்ன எதுக்கு இறங்க சொல்கிறேன், இங்கே ஐஸ்கிரீம் உருகி போகுது, அள்ளி நக்கி தின்னுட்டு போகத்தான் அப்படிங்கிற. இங்கே பாரு குமார் நீ ரொம்ப பண்ணுற. ஆமாடி நான் ரொம்ப தான் பண்ணுறேன், நீ தாண்டி ரொம்ப பண்ணுற, என்னடி என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அடிக்க வராங்க. இங்கே பாரு நான் உன் பொண்டாட்டி, ஆமாம் ஆமாம் பொண்டாட்டி, உன் கழுத்தில் நான் தாலி கட்டி உன்னை முறைப்படி கூட்டியாந்துருக்கேன், பொண்டாட்டி அவளை பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீ தானே தாலி கட்டின, ஏ ஏ இங்கே தான் யாரும் இல்லைல்ல, அப்புறம் ஏன் நீ தான் தாலி கட்டின நீ தான் தாலி கட்டினேன்னு சொல்கிற, நீ தாண்டி தாலி கட்டின, உனக்கு நீயே கட்டிக்கிட்டு எனக்கு காப்பு வைக்க நீ வீட்டுக்குள்ள வந்திருக்கிற, எனக்கு என்ன தெரியாது நினச்சிட்டு இருக்கியா, என்னை ஒன்றும் பண்ண முடியாதுடி, நீயே உன் வாயால் கூடிய சீக்கிரம் இது நான் தான் கட்டிக்கிட்டேன் அப்படின்னு உன் வீட்டுக்கு சொல்லிட்டு ஓட வைக்கல, நான் சக்திவேல் பையன் குமார் இல்லடி அப்படின்னு சொல்ல கதிருக்கு தூக்கி வாரி போடுது. ரொம்ப தூரத்துல இருந்தாலும் கேட்குது இவங்க பேசுறது. ராஜி பாக்குறாங்க, ஐயோ கதிரும் கேட்டுட்டானே அப்படின்ட்டு, என்ன ராஜி தனக்கு தானே தாலி கட்டான்னு சொல்றா, ஒன்றும் புரியலையே அப்படிங்கல. நான் அப்புறம் சொல்றேன் கதிர். அப்புறம் சொல்றியா, அப்போ உனக்கும் தெரியுமா அப்படிங்கிறாரு. தெரியும் கதிர் அப்படிங்கல. எல்லாம் மறைச்சிட்டியா அப்படிங்கிறாங்க. ஐயோ அவ சத்தியம் வாங்கிக்கிட்டா யார்ட்டையும் சொல்லாதுன்னு, ஏன் இப்படி அரசி பண்ணுனா ஐயோ அப்படிங்கிறாங்க. நீ சொன்னதான் கதிர் கரெக்டு, அவ எந்த தப்புமே பண்ணாதவ, அவ நம்ம வீட்டு பொண்ணு தெரியுமா, ஆனா அவன் தான் வந்து வேற மாதிரி பிளாக்மெயில் பண்ணி கூட்டிட்டு போயிட்டான், அதுக்கப்புறம் ஒரு நைட்டு இருந்தவ தன்னோடன்னு சொல்லி அசிங்கப்படுத்தணும்னு பார்த்துருக்கான், அதை அதுலேருந்து தப்பிக்கிறக்காக தான் தனக்கு தானே தாலி கட்டிட்டா இந்த பாவப்பட்ட ஜென்மம் அப்படிங்கிறாங்க. அப்படியே கொதிக்குது, வேகமாக போறாரு, அடக்கிக்கிறாங்க. கதிர் கையை பிடிச்சி இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விடு ராஜி விடு விடு அப்படிங்கிறாரு. ஐயோ போகாத கதிர்னு அப்படி கட்டி இறுக்க பிடிச்சிக்கிறாங்களா. அடுத்து இவன் என்ன பண்றான், ஏய் நீ நில்லுடி வானவத்துக்கு இங்கே தான் நிற்கணும்னு சொல்லிட்டு அரசியை என்ன பண்றான் நிப்பாட்டிட்டு வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. போனோன்னு ஏய் குமாரு குமாருன்னு சொல்லிட்டு பின்னாடியே போறாங்க. அவன் பாட்டுக்கு போயிடுறான். பை பாய் நடந்து வா, நீலாம் நடக்கிற ஜாதி தானே அப்படின்ட்டு போறான். அட பாவிங்கிற மாதிரி உட்காந்து அழுகுறாங்க. அப்படியே வெயில் சுட்டரிக்குது. கரெக்டா ஏய் வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கூட்டிட்டு வேகமா சர்றன்னு வந்து நிக்கிறாங்க. வண்டி என்னடான்னு பார்த்து நிமிந்து பார்க்குறாங்க. அண்ணன் அண்ணனை பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுதுங்க. அப்படியே அழுகுறாங்க அண்ணேன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னம்மா அரசி உன் தலையில இப்படி நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டியே அப்படிங்கிற பார்க்குறாங்க. என்னண்ணே அப்படிங்கிற எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் கேட்டுட்டு தான் வந்தேன். ஏமா அரசி ஏன்டா உனக்கு தலையெடுத்தா, உனக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி நீ நல்லா இருந்திருப்பியம்மா அந்த வீட்டில் அப்படிங்கிறாங்க. இந்த வீட்லையாவது குமார் மட்டும்தாங்க கெட்டவன், சக்திவேலு அவனை விட்டு தள்ளுங்க, அவனெல்லாம் லிஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது. ஆனால் அந்த வீட்டுக்கு போயிருந்தா நிதிஷ் சதீஷ் மட்டும்தான் நல்லவர். அந்த மாமியார்காரி இருக்காளே, அந்த மாமியார்கிட்ட போயிட்டு இவன் மண்டிக்கிட்டு மண்டை போகிறதுக்கு அதுக்கு இங்கேயே கூட ஆணவத்தில் இருக்கலாங்க. இங்கே இருக்க மாமியார் சொ சொக்கத்தங்கம், பெரிய மாமியார் வைரம், அங்கே அப்பத்தா அம்மாச்சி இருக்குது, ஏன் பெரிய மாமனார் முத்துவேல் கூட சொக்கத்தங்கன்னு தாங்க சொல்லணும். இந்த புருஷன் தான் அவனுமே ஒரு போடு போட்டோன்னு அடங்கிட்டான் பார்த்தீங்களா. அதனால அதுக்கு இந்த வீடே எவ்வளோ தேவலைன்னு தாங்க சொல்லுது. அங்கே பணம் பேய்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லைண்ணே அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இனிமே இது சரிப்பட்டு வராது, நம்ம வீட்டுக்கு வா அப்படிங்கிறாங்க. அண்ணே நான் இப்போ வந்தாலும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு அங்கேருந்து வாழாவிட்ட வந்தேன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேணானே, அவனை நான் இன்னும் பாடம் புகட்டணும், பாடம் புகட்டி அவன் வாயாலே ஐயோ போச்சே வாழ்க்கை, ஏன் இப்போவே தவிச்சுக்கிட்டு தான் இருக்கான், குட்டீஸ்வரன் வீட்டிலேருந்து பொண்ணு பார்த்துருக்காங்க, அது இல்லாமல் போச்சே, நம்மளை கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்துக்கிட்டு இருக்கான். அவன் இன்னமும் நாளடைவில் போக போக நான் தாலி கட்டலை, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்னு அவன் வாயால் சொல்ல வைக்கிறேனே, சொல்ல வச்சுட்டு நான் நம்ம வீட்டுக்கு வரேனே ப்ளீஸ்னே அப்படின்னு கெஞ்சுறாங்க. சரிம்மா நீங்கள் வெயிலில் நிற்க வேணாம், இங்கே பாரு தரையெல்லாம் கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறு அப்படிங்கிறாங்களா. இல்லைண்ணே வண்டியில் எப்படி மூணு பேர் அப்படிங்கிற, ஏன் மூணு பேர் போனால் என்ன அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே வேணாண்ணே அப்படிங்கிறாங்களா. நீ வண்டியில் ஏறு, அந்த பக்கம் ஆட்டோ கிட்ட வந்தால் நான் ஏற்றி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க மூணு பேரும். அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டிக்கிட்டு அழுகுறாங்க. சரி அழுகாத அப்படின்னு ராஜியும் அப்படியே அடக்குறாங்களா. அதுக்கப்புறம் ராஜியும் மறைச்சிட்டா தெரியுமா, நான் தான் அண்ணே சொல்ல வேணான்னு சொன்னேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊருக்குள்ள வரையில ஒரு ஆட்டோ வருது, ஆட்டோவில் ஏற்றி விட்றாங்க. அப்புறமா நில்லு அப்படின்னு நிக் நிற்க சொல்லிடுறாங்க. நிற்க சொல்லிட்டு ராஜி இறங்கு அப்படிங்கிறாரு. நீ போ ஆட்டோவில் அரசி கூட வா அப்படிங்கிறாங்களா. என்ன கதிரு அப்படிங்கல. ஆமாம் அவளை தனியாக விடாத, அவள் மனசை ஏதாவது வெறுத்துட்டானா. அண்ணே அப்படிலாம் நான் பண்ண மாட்டேனே, அதெல்லாம் வேணாம், எங்கள் சேஃப்டிக்கு நாங்கள் அனுப்புகிறோம், நீ வா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஆட்டோவில் அனுப்பிட்டு பின்னாடியே கதிர் வராரு. அதே மாதிரி வண்டியிலேருந்து ஆட்டோவிலேருந்து இறங்கிக்கிறாங்க. அரசியும் முன்னாடி வராங்க, பின்னாடியே ராஜி போகிறாங்களா. என்ன இவளுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா வர்ற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு இருக்கையில கதிரும் பின்னாடியே வராரு. கரெக்டாக வரும்போது பாண்டியன் அங்கே வெளியில் வராங்களா. பாண்டியனை பார்த்தோன்னா அப்படியே ராஜி பின்வாங்கிடுறாங்க. ஏன்னா அவனை இன்னைக்கு விட்டு விளாசணும், சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட தான் வந்தாங்க. இங்கே பாண்டியனை பார்த்தோன்னா அப்படியே பதுங்கி ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போயிடுறாங்க. அரசி அந்த பக்கம் போயிடுறா. இங்கே பாண்டியன் அதை கவனிச்சிடறாரு. என்ன அவள் பின்னாடி வர்ற, அவகிட்ட போய் பேசலான்னு வந்தியா அப்படின்னு ராஜி கேட்க, காலை கொடுமனுங்க, அந்த வீட்டு பொண்ணு அந்த வீட்டு பக்கத்து போக முடியல, இந்த வீட்டு பொண்ணு இங்கிட்டு வர முடியலங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்களேன். அடுத்து பார்த்து இல்லை சும்மா தான் வந்தேன் மாமா அப்படின்னு ராஜி சொல்ல, ஏம்மா நீயும் ஏதாவது மனசுக்குள்ள ஏதாவது வச்சிருக்கீங்களா, ரகசியம் உண்மை அதெல்லாம் இப்பயே சொல்லிருங்கம்மா, பின்னாடி சொன்னா என்னால் தாங்குற சக்தி இல்லைம்மா அப்படிங்கல. அது வந்து மாமா அப்படின்னு சொல்ல போயில கையை இறுக்க பிடிக்கிறாரு. ம் அடங்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை காமிக்கிறாரு கதிர். ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு உள்ளுக்க வேகமாக போயிடுது. என்ன ஒன்றும் புரியலையே, இதுகிட்ட ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, இதை கண்டுபிடிக்கணும், நான் கண்டுபிடிச்சி தீர்றேன், என்ன மறைக்க பார்க்குறீங்களா, எப்படி இருந்தாலும் வெளியில் வரும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு கிளம்ப. இங்கே பார்த்தா கதிர் வந்து பின்னாடியே போறாரு. நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் சொல்ல போற, உனக்கு அறிவு இருக்கா அப்படிங்கல. என்ன அறிவு இருக்கா அறிவு இருக்கான்னு பேசிகிட்டு இருக்க, எனக்கெல்லாம் அறிவு இருக்கு, என் வேணுமா இல்லைன்னா நீ கொடு அப்படிங்கல. என்ன நான் கொடுக்குறதா, அப்பாட்ட சொல்லியிருந்தா நேரம் தெரிஞ்சிருக்கும், என்ன ஆயிருக்கும், தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டும், அரசி நம்ம வீட்டுக்கு வந்திருக்க போறா அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுல ஏ ஏ இது நில்லுங்கடி, என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னடி கண்ணு வைக்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் நல்லா ரொமான்ஸ் விடுறீங்க, அதே சமயம் அப்படியே பட்டு போகிற மாதிரி இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் அப்படி தான், நாங்கள் எப்போ சண்டை போட்டுக்கிட்டோம், நாங்கள் சண்டையை போடலையே, எனக்கு தெரியும் நம்ம சண்டையை போட்டோம், ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே வா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு கைக்குள்ள அப்படியே ரெண்டு ரெண்டு கையிலையும் கொடுத்து கோர்த்துக்கிட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. அடிப்பாவிகளா, உங்களுக்கு இனிமேல் நான் வக்காலத்துக்கு வல்லடி அப்படிங்கிறாங்க கோமதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.